Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் முப்பத்தி நாலாவது அதிகாரம் எட்டாவது வசனம் ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அல்லேலூயா. நல்லா கவனிங்க. கர்த்தர் நல்லவர் என்பதை முதல்ல நீங்க என்ன பண்ணணும்? ருசித்து பார்க்க வேண்டும். எப்படி ருசித்து பார்க்க முடியும் அப்படி என்று கேட்கிறீங்களா? பாருங்க, இப்போ ஒரு பொருள் நீங்க சமைக்கிற சமையல் பண்ணி வைத்திருக்கிறாங்க. சமையல் அல்லது எந்த ஒரு பொருளையுமே கடையில் நீங்கள் வா ஒரு பொருள் வாங்கினாலும் அதை சாப்பிட்டு பார்த்தா தான் அதனுடைய டேஸ்ட்டு தெரியும். அதே போல தான் கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கன்னா, இந்த வேத வசனத்தை நீங்கள் தியானித்து நல்ல தேவனிடத்துல ஜெபிக்கும் பொழுது பாருங்க, அவர் உங்களுக்கு பதில் தருகிற தேவனாக இருக்கிறார். அப்போ உங்களுக்கு நன்மை செய்கிற தேவனாக இருக்கிறார். அப்போ அவர் நன்மை செய்யும் பொழுது பாருங்க, ஆபத்து வரும் பொழுது உங்களை விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. விடுவித்து காத்து நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அப்போ கர்த்தர் நல்லவர் என்பதை முதலாவது நீங்கள் ருசிக்க வேண்டும். இயேசு நல்லவர், அவர் நன்மை செய்கிறவர் என்று நீங்கள் ருசித்து பார்க்க வேண்டும். அது மாத்திரமல்ல, ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய பரிசுத்தவான்களே அவருக்கு பயந்திருங்கள், அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. அல்லேலூயா. அப்ப தேவன் இங்க எந்த என்ன செய்தாலும் எதை செய்தாலும் தேவன் என்னை பார்க்கிறார் என்று அவருக்குள்ள பயம் இருக்க வேண்டும். கர்த்தருக்கு பாருங்க, கர்த்தருடைய பரிசுத்தவான்களே அவருக்கு பயந்திருங்கள். எல்லா சூழ்நிலையும் பாருங்க, கர்த்தர் நம்மை போக்க எங்க போகிறோம், என்ன செய்கிறோம், நீங்க என்ன செய்கிறீங்க அப்படி என்று பார்த்து கொண்டு இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப அவருக்கு பயந்தவர்களுக்கு என்ன இல்லையா? குறைவு இல்லையா? உங்க குடும்பத்துல, உங்களுடைய வேலை ஸ்தலத்துல, வியாபார ஸ்தலத்துல, தொழிலில், ஊழியத்துல, எல்லா விதத்திலும் கர்த்தர் உங்களை நடத்துகிற தேவனாக இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தகப்பனே உம்மை துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிற சோத்திரையா. இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரை கர்த்தர் ஆசீர்வதித்து பெரிய பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.